Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சாலை விபத்து நடந்தால் மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் மற்றும் முதலுதவி சிகிச்சை முறைகள் குறித்து விழிப்புணர்வு. சாலை விபத்தில் காயம்பட்டவரை குறிப்பிட்ட நேரத்திற்குள் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றாலோ 50% உயிரிழப்பை குறைக்கலாம், மோட்டார் வாகன ஆய்வாளர் பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் சாலை விபத்து குறித்து பள்ளி மாணவர்கள், ஓட்டுநர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட பலருக்கு பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் க. பன்னீர்செல்வம் தலைமையில் கனரக வாகன ஓட்டுநர்கள், வாகன பயிற்சியாளர்கள், வாகன உரிமையாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் 150க்கும் மேற்பட்டவர்களுக்கு சாலை விபத்து ஏற்பட்டால் காயமடைந்த நபரை காப்பாற்ற மேற்கொள்ள வேண்டிய வழிவகைகள் மற்றும் முதலுதவி சிகிச்சை வழிமுறைகள் உள்ளிட்டவை குறித்து பெரிய திரை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
ரெஸ்பான்ஸ் செக் பண்றாரு சார். எப்படி ரெஸ்பான்ஸ் செக் பண்ணாரு? அதுக்கு ஷோல்டர். குழந்தைங்க எங்க தட்டுறீங்க? ஆளுங்களா தட்டி பாக்குறாங்க. சரிங்களா? ரெஸ்பான்ஸ் இல்ல. அவர்கிட்ட ஆம்புலன்ஸ் கால் பண்ண சொல்லுங்க. நீங்க அவருக்கு சொல்லுங்க, அவர் மேடம் சொல்லுங்க. அவங்க ஃபீல் ஆகல, மூச்சு காத்தும் அவரு எடுக்கல. சரிங்களா? பாப்பாவும் எடுக்கல. உடனே என்ன பண்ண போறாரு? இப்போ நெஞ்செழுத்து கொடுக்க போறாரு. சரிங்களா? இருங்க. 2 3 4 5 6.
பண்ணியாச்சு.